வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கம் வாழப்பாடி பக்கம் கோம்பைன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் அறுநூற்றி இருபது அடி, ஐநூறு அடிக்கு மோட்டார் இறக்க சொன்னாங்க. ஒன்னேகால் டெலிவரி நானூறு அடியில் தண்ணி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா போர் வந்து இறக்கும் போது எண்பத்தி ரெண்டு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் மாட்டிக்கிச்சு. ஏன்னா நாலு மாதம் முன்னாடி போட்ட போருங்களாம். அதனால் இப்போ போர் வண்டி வர சொல்லியிருக்கோம் ப்ளஷிங் பண்ணுறது. நம்ம ரொம்ப நேரம் ட்ரை பண்ணோம். ஒரு இருபது அடி பைப்பு இரும்பு பைப்பை கட்டி உள்ளே அடித்து பார்த்தோம். சில இடத்துல கிளியர் ஆகும், சில இடத்துல கிளியர் ஆகாது. ரொம்ப துந்துருக்கு போர். இந்த ஏரியா பூரா அந்த மாதிரி தாங்களா. ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆச்சுன்னா போர் துந்துருது அப்படின்றாங்க. மோட்ரு எந்த அளவுக்கு லைஃப் வரும்ன்றது தெரியல. ஏன்னா இவங்க சொல்கிற பக்கம் வந்து கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. பேனல் டெஸ்டிங்காக பேனசோனிக் ஆங்கர் கீழே வச்சுருக்கோம். எட்டு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். தண்ணி ஒரு எட்டு ஆம்ஸில் நல்ல ப்ரெஷர் வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடிச்சுன்னா தண்ணி நின்றுது. ஏன்னா தண்ணி அந்த ஒரு ஐம்பது அடியிலேருந்து எண்பது அடி இருக்கிற தண்ணி ட்ரை ஆகிடுது. போர் வண்டி வந்ததுக்கப்புறம் ப்ளஷிங் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் வந்து பன்னெண்டு மணிக்கெலாம் முடிச்சிட்டோம். போர் வண்டி இன்னும் வரல, நாலு மணி ஆக போகுது. எல்லாமே ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிச்சாச்சு. லைட்னிங் அரெஸ்ட்டும் ஃபிட் பண்ணிட்டோம். பேனல் இன்னும் டெஸ்டிங் வச்சது கீழேயே இருக்குது. உள்ளே இருக்கிற மோட்டாரை மேலே எடுத்து போட்டாச்சு. எண்பது அடியில் ஓடுனது. ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தண்ணி காங்கிரீட் போகிறதுக்கு மட்டும் பிடிச்சிட்டு இருந்தோம். எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸ்ட்ரக்சர் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி செட்டப்பில் இருக்குது. மோட்டார் முன்னாடி இருக்குது, மோட்டார் ஒயரு பைப்பு எல்லாமே. போர் வண்டி வந்தோடனே ப்ளஷிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேனலை மேலே ஏற்றுறதா பிளானு. காங்கிரீட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மோட்டார் மூவாயிரம் what B L D C hybrid motor தான். ஹெட் இது வந்து நூற்றி அறுபது, இன்னொரு டைப் நூற்றி ஐம்பது வரும். இது ஆழம் சேர்ந்து வேலை செய்யும். வாட்டர் வந்து பதினாலாயிரம் லிட்டர் தான். இதுவுமே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. போர் வண்டிக்காக வெயிட்டிங். போர் வண்டி வருது வருதுன்னு ஒரு த்ரீ ஹவர்ஸாக உட்காந்துட்ருக்கோம். ஆனால் போர் வண்டி இன்னும் வந்த பாடு இல்லை. லைட்னிங் அரெஸ்ட் கெமிக்கல்லாம் எல்லாமே கொட்டி ஃபில் பண்ணியாச்சு. இவங்களுக்கு வந்து இங்கே ஒரு முக்கால் ஏக்கர் தான் இருக்குது. வயல் வந்து பெரிய அதிகமான வயல் கிடையாது. தண்ணி மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நானூறு அடியில் வந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து மேல் மட்டத்திலே ஒரு ஐம்பது அடியிலே தண்ணி வந்து நின்றுது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடுது அந்த முப்பது அடி தண்ணி. திரும்ப ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறி ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலே வண்டி வந்து ப்ளஷிங் பண்ணிவிட்டு நம்ம இறக்க நைட் ஆகிடும். நாளைக்கு தான் ஓட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம கீழே வச்சு டெஸ்ட் ஓட்டுனதோட சரி. பேனல் வந்து பார்த்திங்கன்னா பேனசோனிக் ஆங்கர் ஐநூற்றம்பது what panel தான் போட்டிருக்கோம். மோனோப் கட்டு ப்ளஸ் சோலார் லைட் ஒன்று கேட்டிருந்தாங்க. அறுபது வாட்ஸ் லைட்டும் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. லைட் வந்து ஃபிட் பண்ணி தர்றதுக்கு வந்து சொல்லியிருந்தோம். ஃபிட் பண்ண வேண்டான்னுட்டாங்க அவங்க. எங்கள் மாட்டு கொட்டகை போட்டு அதுக்கப்புறம் அவங்களே போலில் மாட்டிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. மற்ற செட்டப் எல்லாமே முடிச்சு கொடுத்தாச்சு. போர் வண்டி வந்தால் எப்படி ப்ளஷிங் முடிச்சுட்டு இறக்குறோன்றது அடுத்த வீடியோவில் அப்படியே பார்ப்போம், கண்டினியூ பண்ணுவோம். டைம் ஒன்பது மணி ஆகுது. போர் வண்டி இப்போ தான் வந்திருக்கு. மழை தூறல், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ளஷிங் பண்ணதுக்கப்புறம் மோட்டார் இறக்க போகிறோம். பேனல் இன்னும் ஃபிட் பண்ணல. ஏன்னா போர் பக்கமே இருக்கிறதுனால ப்ளஷிங்கில் கல் விழுந்து உடஞ்சிருது சில சமயம் பேனலு. அதனால் சேஃப்டிக்காக பேனல் ஃபிட் பண்ணாமே வச்சுருக்கோம். ப்ளஷிங் பண்ணிவிட்டு மோட்டர் இறக்க போகிறோம்.
மழை பேஞ்சிட்ருக்கு. ஃப்ளஷிங் பண்ண போகிறாங்க. மழையிலேயே வேலை நடந்துகிட்ருக்கு. ஃப்ளஷிங் வேலையும் நடக்குது. நம்ம ஒர்க்கும் பார்த்திங்கன்னா வெயிட்டிங்கு. மழை விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். அந்த எண்பத்தி ரெண்டு அடியில் கீழே போர் ராடே இறங்கலை ஃபுல்லாகவே. ஆ ஃப்ளஷிங் போயிட்டுருக்கு. ப்ரெஷர் கொடுத்தோன்னே தண்ணி அடிக்குது ஃபுல்லாக. நல்லா ஃபுல் ஃபோர்ஸாக வந்துட்டுருக்கு. சேறு தான் வருது ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ளே இருந்து. பயங்கர ஸ்மெல்லோடு வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி. இது என்ன ரீசன்னா, இவங்க போர் போட்டதுக்கப்புறம் பக்கம் ஒரு ஐம்பது அடியில் ரெண்டு போர் போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் துந்துருக்க வாய்ப்பு இருக்குது. நல்லாவே ஃபுல்லாகவே போர் துந்துருக்கு. ராடு மெதுவாக தான் இறங்குது. சேர் எந்த அளவுக்கு வருது பாருங்கள். ஃபுல்லாக கட்டி கட்டியாக வந்துக்கிட்டே இருக்குது. போர் ஃபுல்லுமே சேர் தான் இருக்குது. கேசிங் உடஞ்சதுனால தான் அந்த அளவுக்கு சேரு. ஒரு பைப்புக்கு ஒரு அரை லோடு மட்டும் வந்துக்கிட்டு இருக்கு. வரும்
சேருங்க.
அதான் தேவை. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. காலையில் எட்டு மணி. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா போர் வண்டி ஓடினது. ஆனால் போர் வந்து துந்து போச்சு. கம்ப்ளீட்டாகவே போர் துந்துடுச்சு. இப்போது திரும்ப புது போர் போட போகிறாங்க. முன்னாடி ஃபுல்லாகவே மண் வந்துட்டுருக்கு. எந்த அளவுக்கு வந்துருக்கு கேஷிங் ஃபுல்லாக உடச்சி எடுத்தாச்சு. தண்ணி இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா போர் வந்து நூறு அடி ஃப்ளஷிங் பண்ணால் நூறு எல்லாமே தொந்துருச்சு கம்ப்ளீட்டாக. வண்டி இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேனலெல்லாம் ஃபிட் பண்ணிட்டு நம்ம அடுத்த ஒர்க்குக்கு போகிறோம். சர்வீஸ் ஒர்க்கு ப்ளஸ் இன்ஸ்டாலேஷன் இருக்கிறதுனால கிளம்புறோம். எல்லாமே லைன் கொடுத்தாச்சு கம்ப்ளீட்டாக.
அந்த லைட் எடுத்துட்டு வரான், அது எப்படி?
மோட்டார் மூவாயிரம் what B L D C, எட்டு நூற்றி அறுபது மீட்ரு. வாட்ரு வந்து பதினாலாயிரம் லிட்ரு மேக்ஸிமம் பர் ஹவர்.
லிம்மு.
எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்தாச்சு. பேனல் பேனசோனிக் ஆங்கர் ஐநூற்றி ஐம்பதில் எட்டு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். புது போர் போட்டுட்டு அவங்க மோட்டார் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் ஒயர் எல்லாமே கனெக்ட் பண்ணி ரெடிஸ்டாக இருக்குது. எந்த இடத்துல ஃபிட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல உள்ள மோட்டார் எடுத்து போட்டுக்கலாம். ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் நம்ம இழுத்துடுச்சு. அதுக்கப்புறம் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த போர் வேஸ்ட்டு தான் ஃபுல்லாகவே.
ஆ.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். வெயில் மீடியமான வெயில் தான்.
ஆமா.
தண்ணி வந்துகிட்டே இருக்கு, நின்றுச்சு இப்போது. Okay, bye.